நண்பர்களுக்கு வணக்கம். திமுக கூட்டணி இன்டாக்டா, நெருக்கமாக, சரியாக இருக்குது. ஆனால் இந்த கூட்டணிக்குள்ளே எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் எதிரில் இருக்குது. ஆனால் அப்படி அவர்களால் எதையும் ஏற்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் நடந்திருக்கிற நிகழ்வுகளில் நமக்கு கிடைக்கிற ஒரு தகவல். ஆனால் அதுக்காக என்னென்னலாம் விதமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்களை போய் அவர் தங்கியிருக்கிற ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த அதிமுகவை சேர்ந்த வைகை செல்வன் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு 2 நாள் கழித்து உடனே பேசினா அது சரியாக இருக்கான்னு சொல்லி ஒரு திட்டமிட்டு 2 நாள் கழித்து திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு சொன்னார். இது குறித்து நான் வந்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் பேசும்போது, ஒரு ஓட்டை இல்லை, பல்வேறு ஓட்டைகள் விழுந்து ஜல்லடை மாதிரி இருக்கிறது அதிமுகவின் கூட்டணி. அந்த கூட்டணி, அந்த அதிமுகங்கிற கட்சிக்குள்ளேயே அத்தனை ஓட்டைகள், அது வந்து ஒரு முழுமையான கட்சியாக ஒன்றிணைந்து இல்லை. இன்னொன்று, அது சேர்ந்திருக்கிற அந்த கூட்டணியே வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாக, விருப்பமற்ற கூட்டணியாக, நெருக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. அதனால் அந்த கூட்டணிக்குள்ளேயும் 1008 ஓட்டை. இப்படி சல்லடை போல் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியை சேர்ந்தவர்கள் இங்கே ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ எப்படியாவது ஒரு ஓட்டை விழுந்து விடாதா அப்படின்னு காத்திருக்கிறவர்களினுடைய வார்த்தையாகத்தான் இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வர்றாங்க. அது போக பத்திரிகை அல்லது ஊடகத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படுகிறது. இந்த கேள்விகள் வந்து எவ்வளவு நயமாக முரண்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறதையும், அதுக்கு எவ்வளவு தெளிவாக திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அந்த விவாதத்தின் போதே வந்து வைகை செல்வன் சொன்னது இருக்கட்டுங்க, அவர் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் திருமாவளவன் அவர்கள், நாங்கள் பாஜக பாமக இல்லாத கூட்டணியாக இருந்தால் அதற்கு நாங்கள் செல்வோம், அந்த கட்சியாக இருந்தால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் 2 கட்சிகளுக்குத்தான் வந்து கூட்டணி அமைக்கக்கூடிய, கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதில் அதிமுக இவர் வந்து இது பண்ணியிருக்காரு. இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது திருமா பாமக பாஜக இல்லாத கூட்டணிக்கு திருமா செல்வதற்கு தயாராக இருக்கிறாருங்கிற மாதிரியான பொருள் வருது இல்லையா? அப்போ இப்படி டவுட் வருகிற ஒரு பேச்சைத்தான் அவர் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே கடுமையான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. அதாவது 99% அவர் இந்த கூட்டணிக்கு எதிரான எந்த இடத்துலையுமே பேசினதில்லை.
இன்னும் கூடுதலாக வந்து இந்த கூட்டணியை பாதுகாக்க வந்து நாங்கள் உருவாக்கிய கூட்டணி, எங்களால் உருவாக்கப்பட்ட கூட்டணின்னு அவர் வந்து அதை பெருமிதமாக சொல்லிக் கொள்கிறார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பது மக்களுக்கானது. இங்க ரெண்டே ரெண்டு கூட்டம் தான் இருக்குது. ஒன்று சனாதன கூட்டம், இன்னொன்று அதை எதிர்த்து சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய கூட்டம். இப்படிலாம் அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறார். அப்போ சமூக நீதியை பாதுகாக்கணும், சனாதனத்தை வீழ்த்தணும்னு சொன்னால் அவர் எங்கே இருக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ எதுக்காக அப்போ இந்த மாதிரியான மாற்றான வார்த்தைகள், அதாவது இப்படி அதாவது சரியாக ஸ்ட்ராங்காக இல்லாமல் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இப்போ திருமா அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் எத்தனை சீட்டு தந்தாலும் சரி, எவ்வளவு கம்மியாக தந்தாலும் சரி, அல்லது எப்படி இருந்தாலும் சரி, திமுக கூட தான் இருப்போம் அப்படின்னு தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் இங்கேருந்து என்ன கேள்வி கேட்பாங்க? அது திருமாக்கிட்ட கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று திருமா கட்சிக்காரர்கிட்ட கேட்பாங்க, அல்லது நமக்கிட்ட கேட்பாங்க. இப்போது திருமா தன்னுடைய, அதாவது திமுக கிட்ட தன்னுடைய கட்சியை ஒப்படைத்து விட்டாரா, சரணடைந்து விட்டாரா? அதாவது ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையை நிறைவேற்றுவதற்கான ஒரு கூட்டணி தேவைப்படுகிறது. அந்த கூட்டணிக்காக எனது தனிப்பட்ட தேவைகளை நான் சமரசம் செய்து கொள்கிறேன்னு ஒருத்தர் கொள்கைக்காக சொன்னால் அப்போ முற்றிலுமாக விலை போகிவிட்டார், அல்லது பேரம் பண்ணுவதற்கு இவருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு, அதாவது வசதி இல்லைன்னு அவங்க பேசுவாங்க. அங்கே அப்படி ஒன்றை தூண்டி விட்ட உடனேயே ஒன்று அவர்களோ, அதாவது அவர்கள் அப்படி பேசின உடனேயே கீழே இருக்கக்கூடிய கட்சியைச் சேர்ந்தவர்கள், விசிகாவை சேர்ந்தவர்கள் அல்லது விசிகாவின் கட்சிக்குள் குழப்பம் விளைவிக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய சிலர், அவங்க என்ன ஒன்று கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, அறிவாலயத்தில் காவல் காக்கிறார், அவர் அறிவாலயத்தின் வாசலில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆளுமை இழிவுபடுத்துவதற்கு தயங்க மாட்டாங்க. அப்போ எனக்கு கொள்கை தான் முக்கியம், கட்சியின் வளர்ச்சிங்கிறது கொள்கையோடு சேர்ந்து இருக்கணுமே தவிர வெறும் எண்ணிக்கையில் மட்டுமே முக்கியம் இல்லைன்னு ஒருத்தர் பேசிட்டா இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. சரி, இன்னொருத்தர் அதே கட்சியிலேருந்து வன்னியரசு அவர்கள் வெளியில் வந்து எங்களுக்கு 50 சீட்டு கேட்போம் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னப்போ கூட நான் சொன்னது கேட்பது அவர்களுடைய உரிமை. அதே மாதிரி ஒரு நெகோசியபிள், அதாவது எவ்வளோ கொடுக்கணும் எவ்வளோ வேணுங்கிறத அந்த நெகோசியேஷனை, அதாவது அந்த பேரத்தை நிகழ்த்தி அதை மாற்றியமைத்துக் கொள்வது இவர்களுடைய திறமை அப்படின்னு தான் நான் சொன்னேன். அப்போ கேட்பது அவர்களுடைய உரிமைன்னு என்ன அர்த்தம்னா, ஒரு வளர வேண்டிய கட்சி, தங்களளவில் வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி, ப்ரொக்ரெசிவாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கிற கட்சி, வெற்றி பெற்று கொண்டிருக்கிற கட்சி, நிறைய சீட்டுகள் மட்டும் வாங்குவதல்ல, அது வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்று கொண்டிருக்கிற கட்சி, அந்த கட்சிகிட்ட போய் நின்று அந்த கட்சிக்குள்ள நீங்கள் வந்து வளர்ந்துருக்கிறோம், எங்களுக்கு அதிகமாக தாங்கன்னு கேட்கறதுங்கிறது இங்கே ஒரு பேரம் நடக்கும். அந்த பேரத்தில் அவர்கள் அந்த பேரத்தை எந்த புள்ளியிலிருந்து தொடங்குவார்கள்னு தெரியாது. இதை குறித்து என்கிட்ட கேட்கும் போதும் இதுக்கான முடிவுங்கிறது அந்த பேரம் நடந்து முடியும் போது தான் தெரியும். இதையே தான் விகடனுக்கு பேட்டி அளித்த திருமாவளவன் அவர்கள் சொல்றார். எவ்வளவு சீட்டு வாங்குவீங்க, திமுக உங்களுக்கு குறைவான சீட்டுகள் கொடுத்தாலும் நீங்கள் அதோடு இணைந்து செல்வீர்களா, இதையெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, இதெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் நாங்கள் சேர்ந்து முடிவு செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் அந்த பேட்டியில் சொல்றாரு, மற்ற கட்சிகளைப் போல் வாசலை திறந்து வைத்து எல்லா பக்கமும் எங்கிருந்து பேரம் வருமோ அதையெல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுற அது ஒரு யுக்தி, அதை நாங்கள் பின்பற்றவில்லை. நாங்கள் ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், அதில் நெருக்கமாக இருக்கிறோம், இருந்துகிட்டே எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா தாங்கன்னு கேட்கிற ஒரு யுக்தியை பயன்படுத்துகிறோம், இது எங்களுடைய யுக்தின்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நாமன் மீன்ஸ் வந்து எமோஷனலாக, இது யாராக இருந்தாலும் சரி, ஒன்று திமுக ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் விசிக ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, எது பாசிபிலிட்டி அப்படிங்கிறதுக்குள்ளே இருந்து சரியாக பேசுகிற ஒரு தலைமை பண்புலேருந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இப்போ 50 சீட்டு கேட்டார் அப்படிங்கிறது கேட்கிறது அவர் உரிமை அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் கேட்கறது தப்புன்னு நினைக்கக்கூடிய அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களா? விசிகாவை திமுக அண்டர் எஸ்டிமேட் பண்ணுகிறதா? அதாவது கேட்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் சோரம் போயிட்டீங்கன்னு சொல்லி விசிகாவை விமர்சிப்பது, எக்ஸ்ட்ராவாக கேட்டால் அவர்கள் வந்து அதற்கு தகுதியற்றவர்களா, நீங்கள் வந்து அதை அவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களான்னு சொல்லி திமுகவை இது பண்ணுறது. ஒருவேளை அவர் அந்த பேரத்தை அல்லது அந்த டாக்கை வந்து இது பண்ணுறதுக்காக சில வார்த்தைகளை நயமாக அப்படி அந்த அரசியலுக்காக பேசுவார்னு வச்சுக்கோங்களேன், அதை உடனேயே திருமா பிரிந்து செல்ல போகிறாரா அப்படின்னு அடுத்த ஒரு விவாதத்தை போடுவது. இவ்வளவு அக்கறை காட்டுகிறவர்கள் ரொம்ப அக்கறையோடு அமித்ஷா, அதாவது அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சுக்கிட்டு அவ்வளவு பேசினார். அதாவது ஒரு ஆண்ட கட்சி இப்போதான் ஆட்சி கட்டிலிருந்து 2021 தான் இறங்கியிருக்குது. முதல்வராக 2021 வரலும் இருந்தவர் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எந்த பேசுமே கிடையாது. இந்த 4 ஆண்டுகளில் அதிமுகங்கிற கட்சியை உடைத்து சேர்த்தது தான் இந்த 10% 15% மேலான வாக்குகள் எல்லாம். அப்படி தன்னையே அழித்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஆர்டர் போடுறாரு, பேசுறாரு. இதை பற்றியெல்லாம் உணர்ச்சி பொங்க, ஐயையோ அதிமுக இப்படி நாசமா போயிடுச்சே, உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா, நீங்க ஏன் இப்படி போய் ஒட்டி கிடக்குறீங்க, உங்களுக்கு கொள்கை இல்லையா அப்படின்னு பேசுவதற்கோ அதை ஒரு விவாத பொருளாக்குவதற்கோ இங்க இருக்கக்கூடிய பெரும்பகுதி ஊடகங்கள் தயாரில்லை. பெரும்பகுதி, அதை குறிச்சிக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் பேசலாம். அப்போ பெரும்பகுதி ஊடகங்களும் பெரும்பகுதி ஊடகவியலாளர்களும் அதிமுக சார்ந்திருக்கிற பாஜக இந்த கூட்டணியை பற்றியான விமர்சனங்களை கடுமையாகவோ அழுத்தமாகவோ வைக்கிறது கிடையாது. இதன் மேல் வைப்பதென்பது இதன் மேல் இருக்கிற அக்கறை இல்லை. இந்த கூட்டணி எப்படியாவது உடஞ்சிராதா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, அதைத்தான் அவர் சொல்றாரு.
திருமாவளவன் அவர்கள் அவருடைய பேட்டியில் சொல்கிறாரு, நாங்கள் அதிகமாக சீட்டுகளை பெறணும், பேரம் பேசணும் அப்படின்னு சொல்கிறவர்கள் இந்த திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகிவிட வேண்டும்னு ஒரு உள்நோக்கத்தை வைத்து ஒருத்தர் பேசுவாராக இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதுதான் முக்கியமானது. இந்த கூட்டணி இதிலிருந்து நீங்கள் அதிகமான சீட்டை பெற்று அதிகமான வெற்றிகளை பெற்று நல்ல இடத்துக்கு வரணும்னு ஒரு வெல்விஷரா சொல்றதுங்கிறது வேற, இந்த கூட்டணியை உடைத்து விட வேண்டும்னு ஒரு உள்நோக்கத்தோடு, அது அக்கறை கிடையாது. சங்கிகள் பேசுவாங்க, உணர்ச்சிகளில் பொங்க பொங்க பேசுவாங்க, அறிவாலயத்தில் காத்து கிடக்கிறீர்கள், கடந்த காலத்தில் போயஸ் கார்டனில் காத்து கிடந்தீங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது இந்த சிறிய கட்சிகளின் பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், யாரோடையாவது ஒட்டி வாழ வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்போ ஒரு கூட்டணியில் ஒட்டி உறவாடித்தான் அவர்கள் வாழணும். ஆனால் அந்த இடத்தில் அவர்கள் எந்த அளவுக்கு கொள்கை சமரசம் செய்கிறார்கள், இதுதான் முக்கியமானது. பெரிய கட்சிகளுமே கொள்கை சமரசம் செஞ்சுக்கிட்டு ஏன் திமுகவும் பாஜகவோடு இணைந்து செயல்பட்ட காலங்கள் உண்டு, அது வேறு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் அப்படிப்பட்டதில்லை. அதை தான் திருமாவளவன் வந்து அவருடைய பேட்டியில் சொல்றாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது வேறு. உடனே கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதைத்தான் விஜய் தர்றேன்னு சொல்றாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற வார்த்தையை நான் சொல்லிய காலகட்டத்தில் 2015 நான் சொன்னேன். அப்போது எல்லாரும் சிரிச்சாங்க. சிரித்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க கேட்க வேண்டியதானேன்னு சொல்லி நம்மகிட்ட வந்து தூண்டி விடுகிறார்கள். அப்போ எங்களுக்கு இந்த கூட்டணி நல்லா இருக்கணும், இந்த கட்சி வளரணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் எங்களோட பேசவில்லை. முழுக்க முழுக்க இந்த கட்சியும் இந்த கூட்டணியும் சிதறி போயிடணும்னு எண்ணம் கொண்டவர்கள் தான் இதை பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரே போடாக போட்டிருக்கிறார். இன்னொன்று, விஜய் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான இடத்திலேயே இல்லை அப்படிங்கிறத அது அவர் வாயிலிருந்து சொல்லலை. ஆனால் அதுதான் அவருடைய நடவடிக்கைகளில் விஜயை வந்து அவர் தள்ளி நிறுத்தி வைத்திருப்பதற்கான நோக்கம் அதுதான். விஜய்க்கு அப்படி இப்போ நீங்கள் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 2021 கமலஹாசன் வந்தார். அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள்ட்ட பேரம் நடந்தது. அப்போதுதான் வந்து நான் உங்களுக்கு 20 25 சீட்டுகள் 30 சீட்டுகள் தரேன்னு சொன்னார். 5 சீட்டுக்காக 6 சீட்டுக்காக நீங்கள் வந்து அறிவாலயத்தில் காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார். என் தம்பி அப்படின்னு சொல்லி உறவு கொண்டாடினார். அதையெல்லாம் சொல்லும்போது தான் திருமா அவர்கள் 2021 சொன்ன அதே வார்த்தைகள் அப்படியே இப்பவும் ஞாபகம் இருக்குது. செங்கல்பட்டு தாண்டி என்கிட்ட 5 கிரவுண்டு 5 ஏக்கர் இருக்குதுங்கிறத விட இங்கே சென்னைக்குள் என்கிட்ட 2 கிரவுண்டு இடம் இருக்குங்கிறது ரொம்ப ஒர்த்தியான ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு இடம், அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது 6 சீட் என்பது 6 எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொன்னார். சொன்னது மாதிரியே 4 எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றார்கள். இதுதான் முக்கியமானது. இன்னொன்று அவருடைய பேட்டியிலேயே இன்னொன்று என்னென்னா, நாம் அதிமுக பக்கம் போனால் என்ன அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் என்னிடம் சிலர் கேட்கிறார்கள், என்னுடைய வெல்விஷர்ஸ் கேட்குறாங்க. அதாவது ஒரு நலம் விரும்பிகள் நாம் வளரணுங்கிற நோக்கத்துக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் அந்த அப்படி போவதாக இருந்தால் அதில் சீட்டு அதிகமாக கிடைக்குங்கிறத தாண்டி அதில் வேற என்ன லாபம் இருக்கிறது? சீட்டு அதிகமாக கிடைக்கும், கரெக்ட். அப்போ இந்த கூட்டணிக்குள்ள சீட்டு அதிகம், சீட்டு வேரியேஷன்ஸ் வேணா இருக்குமே தவிர வெற்றியும் இலக்கும் ஒன்றாக இருக்கிறது. பாஜகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது சனாதன மதவாத சக்திகள். உடனே இங்க விகடனில் கேள்வி கேட்கிறாரு, இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல், இதுக்கு போய் நீங்கள் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் வைக்கிறீர்களே, இது எடுபடுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு அற்புதமான ஒரு பதில், மாநில சட்டமன்ற தேர்தல் அதன் மூலமாகவும் ராஜ்யசபாவுக்கு எம்பிக்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறோம். அப்போ ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணணும்னா ராஜ்யசபாவில் எம்பி வேணும், அதற்கு இந்த தேர்தல் முக்கியமானது. இன்னொன்று, இது ஒரு மாநிலங்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய தேர்தலாக இருந்தால் ஏன் அமித்ஷா வர வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் இதை பார்த்து கொள்ளக்கூடாதான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ எப்படி மாநில தேர்தல்களும் ஒன்றிய அரசுக்குமான அதிகாரம் பின்னி பிணைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லுகிறார். இன்னொன்று, இந்த கூட்டணி என்பது விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி என்பது வெறுமனே இங்கே அமைந்திருக்கிற கூட்டணி மட்டுமல்ல, அது இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிற கூட்டணி. இது இங்க இவங்க ரெண்டு பேரும் இங்க இந்த இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருப்பது என்பது சின்ன சின்ன கட்சிகளாக தெரிந்தாலும் கூட இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான, ஒரு வலுவை உருவாக்குவதற்கான ஒரு கூட்டணி. அப்போ இந்த கூட்டணியில் நாம் வந்து உடைசலை ஏற்படுத்துவது என்பது அந்த நோக்கங்களையும் 2029 நடக்கக்கூடிய அந்த கூட்டணி இதையும் உடைப்பதற்கான அதை அதை அதில் அதாவது பிரிஞ்சுக்குவோம் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு இயங்க முடியாது. அது மற்ற மாநிலங்களுக்கு வேணால் ஒத்து போகலாம், இங்கே அப்படிப்பட்ட சூழல் இல்லை. மறுபடியும் மறுபடியும் இங்கே அதற்கான சூழல் இல்லை. இப்போ நமக்கு பிரச்சனை என்னன்னா, பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறது, அதை வீழ்த்துவதற்கு இங்கே சனாதனத்துக்கு எதிரான சமூக நீதிக்கு ஆதரவான ஒரு கூட்டணி இணைந்திருக்கிறது. அந்த கூட்டணியை சிதைப்பதற்கான ஆசையை தூண்டி ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி பேச வைக்கிற, கூட்டணிக்குள்ளேயே பேச வைக்கிற சதி திட்டத்தை எதிராளிகள் செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த சிறு கட்சிகளை எல்லாம் அரவணைத்து செல்ல வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு இருக்கிறது. அவர்களிடம் கேட்டு தங்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இந்த கட்சிகள் இருக்குது. இதற்காக நடக்கிற சிறு சிறு வார்த்தை விளையாட்டுக்கள் அல்லது சிறு உரசல்கள் இதையெல்லாம் முற்றிலுமாக இந்த கூட்டணி உடைய போகிறதுன்னு ஊதி பெருக்குவதற்கு ஒரு ஊடகமோ அல்லது ஊடகவியலாளர்களோ வருகிறார்கள் என்றால் அவர்கள் சந்தேகத்துக்குரியவர்கள் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.